Nediyon வணக்கம். இன்று நாம் சென்று கொண்டிருக்கும் இடம் மணல் மாதா ஆலயம், அதிசய மணல் மாதா ஆலயம் என்று அழைக்கப்படுகின்றது. திருச்செந்தூரிலிருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தெற்கு நோக்கிய பாதையில் அமைந்துள்ளது. இந்த ஆலயமானது மண்ணுக்குள் புதைந்து விட்டது. அதாவது முன்பு கட்டப்பட்ட பின் மண்ணுக்குள் புதைந்த பின் கடந்த இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தோண்டி எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அதை வைத்துதான் அதிசய மணல் மாதா ஆலயம் என்று அழைக்கப்படுகின்றது. திருச்செந்தூரிலிருந்து குலசேகரப்பட்டினத்தை கடந்த பின் நாம் மணல் மணப்பாடு வருகின்றது. மணப்பாடை கடந்து சென்றால் இந்த ஆலயத்தை அடைந்து விடலாம். அதாவது சொக்கன்குடியிருப்பில் இந்த ஆலயமானது அமைந்துள்ளது. இப்பொழுது குலசேகரப்பட்டினத்தில் புதிதாக ராக்கெட் ஏவுவதற்காக ஒரு இரண்டாவது ஸ்ரீஹரிகோட்டாவில் முதல் ராக்கெட் ஏவுதளம் அமைந்துள்ளது. அதே போன்று மணப்பாடை அடுத்தும் ராக்கெட் ஏவுவதற்காக ஒரு ஏவுதளம் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இப்பொழுது மணப்பாடுல உள்ள அந்த ஒரு பாலத்தை தான் கடந்து போய்கிட்டு இருக்கோம். இது இது வந்து ஒரு முகத்துவாரமாக அமைந்துள்ளது. மணப்பாடில் இன்று மீன்பிடி தொழில் முக்கியமான ஒரு தொழிலாக காணப்படுகின்றது. மிகவும் வசதி வாய்ப்பு செல்வ செழிப்பு நிறைந்த பகுதியாகவும் மணப்பாடு காணப்படுகின்றது. இந்த பகுதியில் கிறிஸ்தவர்கள் நிறைந்து வாழ்கின்றார்கள். அதே போல் ஜே பிரான்சிஸ் ஜேவியர் இங்கு வந்து தங்கி இருந்ததாக அந்த குகையும் இங்குதான் காணப்படுகின்றது. அதே போல் தேவாலயமும் காணப்படுகின்றது. அதை பற்றி வேறு ஒரு பதிவில் பார்ப்போம். இந்த இப்ப இடது பக்கமா வருது இல்லையா, ராக்கெட் ஏவுதளம் அமைக்கும் பணிகள், அதாவது கட்டட பணிகள் இங்கு நடைபெற்று வருகின்றன. இந்த மொத்த பகுதியே தூத்துக்குடி மாவட்டத்தில், திருநெல்வேலி மாவட்டத்திலும் அமைந்துள்ள இந்த பகுதிகள் மொத்தமாக தேரிக்காடு என்று அழைக்கப்படுகின்றன. இந்த பகுதி ஒரு சிவப்பு கலர் மணல் போர்த்திய ஒரு பாலைவன பகுதி தான், அப்படிதான் இதை சொல்லணும். இந்த பகுதியில் நீர்வளம் குறைவாகத்தான் காணப்படுகின்றது. அதே போன்று எல்லா பகுதிகளிலுமே ஒரு பவுடர், அதாவது மிகவும் நுண்ணிய துகள்கள் நிறைந்த சிவப்பு கலர் மண் எல்லா பகுதிகளிலுமே படர்ந்து காணப்படுகின்றது. இந்த பகுதியில அதிகமா பார்க்க போனா புதர் செடிகளும் அதே போன்று பனை மரங்களும் தான் வளரும் நிலையில் இருக்கின்றன.
மணல் மாதா கோயிலுக்கு எப்படி போகணும்? நேரா போகணும்.
நாம இந்த இடத்த நெருங்கி போனதுக்கு பின்னாடி வழி எப்படி அப்படிங்கிறத உள்ளூர் மக்கள்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அங்கிருந்து நம்ம வந்து பெரியதாழை தோப்பு விலை வழியாக உள்ள போலாம். இந்த இடத்துல வந்து அலங்கார வளைவு அமைச்சிருக்காங்க. இருநூறு ஆண்டுகள் இந்த தேவாலயத்தை தோண்டி எடுத்த பின்னாடி அதோட நிறைவு விழா கொண்டாடப்படும் பொழுது கொண்டாடப்படும் பொழுது பெரியதலை ஊர் மக்கள், அதாவது பெரியதலைக்கு பக்கத்துல உள்ள அந்த சொக்கன்குடியிருப்பு பகுதியில் தான் இது அமைஞ்சிருக்கு. அந்த சொக்கன்குடியிருப்பு மக்கள் இந்த இடத்துல அந்த அலங்கார வளைவு அமைச்சு இந்த தேவாலயத்தையும் அந்த மக்கள் தான் நிர்வகிச்சு வராங்க. பெரியதாலைக்கு பக்கத்துலயே அதே போல தோப்பு விலைக்கு பக்கத்துலயே இந்த மணல் மாதா அதிசய மணல் மாதா ஆலயமானது அமைந்துள்ளது. இப்ப அந்த மணல் மாதா ஆலயத்துக்கு நம்ம வந்தாச்சு. அந்த பகுதியில் தான் நம்ம நிக்கிறோம். இந்த பகுதியில இப்ப நிறைய மரங்கள் காணப்படுகின்றன. பெரிய மணல் மேடு, அதாவது சிவப்பு கலர் மணல் மேடு மேல இந்த ஆலயமானது காணப்படுகின்றது. முன்பு இந்த ஆலயம் உள்ள இருந்துச்சு. இப்ப மேல ஒரு கூடுதலா ஒரு ஆலயமானது மேல் தளம் கட்டப்பட்டுள்ளது. இதுதான் அந்த ஆலயத்தின் கொடிமரமாகும். எங்க பார்த்தாலும் இரத்த கலர்ல சிவப்பு கலர் மண் போர்த்திய ஒரு போர்வையாக காணப்படுகின்றது. இது பக்கத்துல புத்தன் Tharuvai மிகப்பெரிய குளம் காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு இயற்கையாக அமைந்த குளம். அதோடைய மேற்கு பக்க கரையில தான் இந்த அதிசய மணல் மாதா ஆலயம் இப்ப பாத்துக்கிட்டு இருக்கோம்ல, இந்த அதிசய மணல் மாதா ஆலயமானது அமைந்துள்ளது. இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறது மேல் தளம். இதுக்கு கீழே தான் முன்பு கட்டப்பட்ட கோவிலானது, அதாவது அந்த தேவாலயமானது உள்ள மண்ணுக்குள்ள அமைஞ்சிருக்கு பாதாளத்துல. இது கீழே படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதாவது மேற்கு பக்கமாக நாம் மேற்கு பக்கமாக போகும்போது அந்த படிக்கட்டு வழியா உள்ள போக முடியும். மேல் தளத்துல ஒரு பெரிய ஹால் போன்ற அமைப்பு காணப்படுகின்றது. அங்கு நாம் அந்த கோவில் எப்படி கட்டப்பட்டது அது சார்ந்த வரலாறு அங்க வைக்கப்பட்டுள்ளது. அங்க பிரார்த்தனை கூடமாகவும் அதை பயன்படுத்துறாங்க. அந்த மேல வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு போர்டு வச்சிருக்காங்க. ஒவ்வொரு அந்த பலகையிலையும் அறிவிப்பு அந்த பலகையிலையும் எப்படி அந்த தேவாலயம் இன்று வரை வரலாறு உள்ள, அதாவது முன்பு எப்படி கட்டப்பட்டது, யாரு கட்டினாங்க, எப்படி அதை மண்ணுல இருந்து தோண்டி வெளியில எடுத்தாங்க அப்படிங்கிற மொத்த வரலாறு வரிசையா ஒவ்வொரு ப பலகையிலையும் அதோடைய படம் அதை போல கீழே வந்து எழுதி அது வச்சிருக்காங்க. அதை அடுத்து நம்ம பார்ப்போம். இப்ப அந்த தேவாலயத்தோட பின்பக்கத்துக்கு வந்துட்டோம். பின்பக்கத்துக்கு வந்து மேற்கு பக்கமா போனா மேற்கு பக்கத்துலதான் அதோடைய வாசல், அதான் மண்ணுக்குள்ள இறங்கி போற வாசலானது அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு கண்ணுக்கு மிக ஒரு அழகான தோற்றமாக, ரம்மியமான தோற்றமாக காணப்படுகின்றது. அந்த மாலை நேர வெளிச்சத்துல சிவப்பு கலர் மண்ணானது ஜொலி ஜொலித்து கொண்டிருக்கின்றது. கண்ணை சிமிட்டு கொண்டு அந்த அழகு மிகவும் அழகாக அந்த பகுதியை சிவப்பு கலர் மண் போர்த்திய பகுதியாக இருக்கின்றது. இப்ப நம்ம தேவாலயத்துடைய அந்த வாசலுக்கு கிட்டத்தட்ட நெருங்கி வந்துட்டோம். இதை சுத்தி கடைகளும் அமைக்கப்பட்டிருக்கு, சிற்றுண்டிகளும் கிடைக்கும். அதே போல டீ காஃபி அந்த இடத்துல வாங்கி நம்ம குடிக்க முடியும். அதே போல அந்த இடத்துல இருந்து நமக்கு தேவையான கிஃப்ட் போன்ற பொருட்களையும் இங்க வாங்க முடியும். அதுக்கான கடைகளும் இந்த இடத்துல கட்டியிருக்காங்க. விழாக்கள் நடைபெறுவதற்கான கட்டடங்களும் கட்டப்பட்டிருக்கு.
இந்த ஆலயத்தோட வரலாறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அதாவது Saint Thomas இந்தியாவுக்கு, அதாவது தமிழ்நாட்டுக்கு கிறிஸ்தவ மதத்தை பரப்புறதுக்காக ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே முன்பே வந்தார். அப்ப இருந்தே இதோட வரலாறு துவங்குறதா மேல எழுதப்பட்டிருக்கு. அது எந்த வகையில நம்ப முடியும் அப்படின்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் அவர் இங்க வந்திருக்காரு அப்படின்னா இந்த இடத்த அவர் கட்டாயம் கடந்து போயிருப்பாரு. இப்ப நம்ம அந்த தேவாலயத்துடைய நிலத்தடி தேவாலயத்துக்கு உள்ள நம்ம போயிட்டோம். மக்கள் வணங்குறதுக்காக மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சு உள்ளது. அன்னை மேரியை வணங்கிட்டு அவங்க மெழுகுவர்த்தி கொளுத்தி வச்சிருக்காங்க. இப்ப நம்ம தேவாலயத்துக்கு உள்ள போறோம். தேவாலயம் மிக அழகாக குளிர்ச்சியாக காணப்படுகின்றது. ஏன்னா மண்ணுக்குள்ள அமைஞ்சிருக்கிறதுனால குளிர்ச்சியா காணப்படுது. இதோடைய ரெண்டு பக்க சுவர் மிக பழமையான சுவரா சொல்றாங்க. அதுக்கு பின்னாடி மேலடுக்கு இப்போது கட்டப்பட்டுள்ளது. அதை தோண்டி எடுக்கப்பட்ட பின் இருநூறு ஆண்டுகள் கழித்த பின் கட்டப்பட்டதாக தெரிகின்றது. மக்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேல்கூரையும் அந்த தளமும் மிக அழகாக தேவாலயம் காணப்படுகின்றது. மக்கள் அமைதியா வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதோடைய அந்த படிக்கட்டு மேல போகுது இல்லையா, அந்த படிக்கட்டு வழியா நம்ம மேல போனோம்னா இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தோண்டி எடுக்கப்பட்ட பொழுது அங்கு உள்ள, அதாவது அப்ப அந்த தேவாலயத்துக்கு மேல ஒரு மரத்தால் ஆன சிலுவை நீட்டிக்கிட்டு இருந்த, மண்ணுல நீட்டிக்கிட்டு இருந்ததுக்கு அந்த இதை தோண்டி எடுக்கும் பொழுதுதான் அந்த சிலுவைக்கு கீழே ஒரு தேவாலயம் இருக்குது இந்த பகுதி மக்களுக்கு, சொக்கன்குடியிருப்பு மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த சிலுவையை எடுத்து இப்ப வந்து இந்த இடத்துல பத்திரப்படுத்தி அவங்க வச்சிருக்காங்க. அந்த மரத்தால் ஆன சிலுவையை தான் இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கிறோம். இது இந்த தேவாலயத்தின் சிறப்பு வாய்ந்த ஒரு நினைவு சின்னமா கருதப்படுது. இதுக்கு மேலதான் அந்த ரெண்டாவது, அதாவது முதல் தளம் அமைக்கப்பட்டிருக்கு. இது இது நிலத்தடி தளமாகும். மிக அழகிய தோற்றம் கொண்டதாக இது நிலத்தடிக்குள்ள உள்ள தேவாலயமா காணப்படுது. இதோடைய வரலாறையும் கொஞ்சம் பார்த்துடுவோம். இது முதல் முதல்ல வரும் பொழுது மானவீர நாட்டு மன்னனை, அதாவது மன்னனுடைய மனைவிக்கும் மகளுக்கும் பேய் பிடித்திருந்ததாகவும், அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா அழகை அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து அவர் விடுவித்தார். யார் விடுவிச்சார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா Saint Thomas தோமையர், புனித தோமையார் அப்படின்னு அழைக்கிறாங்க. அவர் வந்து அந்த ஒரு சிக்கல்ல இருந்து, அந்த ஒரு பிணக்குல இருந்து அவங்களை விடுவிச்சிருக்காரு. அதன் பின்னாடி அவங்களை கிறிஸ்தவத்தை தழுவுனதா சொல்லப்படுகின்றது. அது அதன் பின்னாடி தொடர்ந்து இந்த பகுதி மக்கள் கிறிஸ்தவத்தை தழுவி வந்ததா சொல்லப்படுகின்றது. அதுக்கான ஆதாரங்கள் பெரிய அளவுல கிடைக்கப்படவில்லை. அப்பொழுது எந்த தேவாலயமும் இந்த பகுதியில கட்டவில்லை. தொடர்ந்து இந்த பகுதிக்கும் வளைகுடா பகுதிக்குமான தொடர்புகள் இருந்தாலும் கிறிஸ்தவம் தொடர்ந்து வந்து அங்கிருந்து பரப்பப்பட்டதா அப்படிங்கிறத பத்தி எந்த விதமான ஆவணங்களும் அல்லது எந்த விதமான கல்வெட்டு சான்றுகளோ நமக்கு கிடையாது. நம்ம அடுத்து பார்த்தோம்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பதுல இந்த பகுதியில வந்து ஆலயம் கட்டுமான பணிகள் துவக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பின்னாடிதான் அந்த ஆலயமானது கட்டப்பட்டதா சொல்லப்படுகின்றது. அந்த போப்பாண்டவர் தூதுவர ஒருத்தரை அனுப்பியிருக்காரு. ஜியோவானி மரிஞ்சோயி மரிஞ்சோலி அப்படிங்கிற ஒருத்தர் தான் இங்க வந்து அந்த தேவாலயத்துக்கு உள்ள அன்னை மரியா சிலையை வந்து அவர்தான் நிறுவனதா சொல்லப்படுகின்றது. மாதா சிலையை நிறுவி இந்த தேவாலயத்தை துவக்கி வச்சுட்டு போனதா சொல்லப்படுகின்றது. அதோடைய ஆண்டு தெளிவா தெரிய தெரிய தெரியல. அதுக்கு பின்னாடி ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டுல பிரான்சிஸ் ஜேவியர் வந்து, அதாவது புனித அங்க இருந்தா அவரும் வந்து ஐரோப்பிய நாடுகள்ல இருந்தா வந்தாரு. அவர் வந்து மதம் பரப்புற பணிக்காக வந்திருந்தவர் இந்த பகுதிக்கும் வந்திருக்கார் அப்படின்னு தான் குறிப்பிடப்படுகின்றது. அப்பொழுது இங்க தேவாலயம் இருந்ததாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அதற்கு பின்னாடிதான் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டுல இந்த தேவாலயமானது மணல்வாரி புயலால மூடப்பட்டதாக தெரிகின்றது. அதாவது மொத்த இந்த ஊர் இந்த ஊர் பகுதியே மொத்தமான ஊர் பகுதி மொத்தமுமே மணலால, அதாவது கணக்கங்குடியிருப்பு அப்படின்னு இந்த பகுதியை வந்து அன்னைக்கு அழைச்சிருக்காங்க. இந்த பகுதியில உள்ள மணல், அதாவது சிகப்பு கலர் மணல் மூடுனதுனால அந்த பகுதியே மூடி போயிடுச்சு. அதுக்கு பின்னாடிதான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல தான் மீண்டும் அந்த பகுதி அதாவது ஆடு மேய்ப்பவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு அது வந்து மண் அள்ளப்பட்டு இந்த தேவாலயம் கண்டுபிடிக்கப்பட்டு வடக்கன் குலத்தை சேர்ந்த பங்கு தந்தை கிளமெண்ட் தொமாசினி அப்படிங்கிறவர் தான் இந்த இடத்த வந்து தோண்டி அங்க உள்ள தேவாலயத்தை மீண்டும் புதுப்பிச்சு இன்னைக்கு உள்ள வழிபாட்டுக்கு உள்ள தேவாலயமா கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி கொண்டு வராங்க. அதுக்கு பின்னாடி மேல மேலும் ஒரு தளம் கட்டப்படுகின்றது. இன்னைக்கு இந்த தேவாலயம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தமிழக அரசு சுற்றுலா தலமா அறிவிச்சிட்டாங்க. அதுக்கு பின்னாடி இந்த பகுதி மேலும் இப்ப வந்து பொதுமக்களுக்கு ஒரு தெரியக்கூடிய பகுதியா இருக்கு. பல பகுதிகளிலும் மக்கள் வந்து இதை வழிபடுறாங்க. அதே போல ஒரு சுற்றுலா தலமாகவும் இதை அறிவிச்சிருக்காங்க. மிக அழகைய அழகிய ஒரு இடத்துல இது அமைஞ்சிருக்கு. மிக அழகான ஒரு தோற்றம் கொண்டதா காணப்படுது. இந்த பகுதியை சிவப்பு கலர் மணல் போர்த்திய ஒரு பகுதிக்கு இடையில தான் இந்த ஒரு மணல் மேடு மேலதான், மொத்த மணல் மேடுதான் மலை, மலைன்னு தான் சொல்ல முடியும். அப்படியான ஒரு மலை மேலதான் இந்த தேவாலயம் அமைஞ்சிருக்குது. இப்ப நம்ம அங்கதான் நிக்கிறோம். இது துறவிபாண்டியன் அப்படிங்கிற ஒரு மன்னனையும் தொடர்பு படுத்துது.
அந்த காலத்தை நம்ம ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டில் இந்த தேவாலயமானது மணல்வாரி புயலால் மூடப்பட்ட பொழுது இந்த பகுதியை ஆட்சி செய்தவர்கள் பாண்டிய மன்னர்கள் தான். பாண்டிய மன்னர்கள் பல பகுதிகளிலும் அன்று மதுரையை துறந்து, அதாவது மதுரையை விட்டு வெளியேறிய பொழுது பாண்டிய மன்னர்கள் இந்த தென்பகுதியில் பல இடங்களையும் ஆட்சியில் தக்க வைத்திருந்தார்கள். தூத்துக்குடிக்கு பக்கத்துல இருக்க கொற்கை, அதே போல புன்னைக்காயல், வீரபாண்டிய பட்டணம் திருச்செந்தூர் பக்கத்துல இருக்கு, குலசேகரப்பட்டினம், உவரி, வள்ளியூர், நாங்குநேரி, களக்காடு, அதே போன்று தென்காசி, கயத்தாறு என பல பகுதிகளில் அவர் பாண்டிய மன்னர்கள் தங்களின் ஆட்சியை தக்க வைத்து கிட்டத்தட்ட முன்னூறு ஆண்டுகள் அவர் தொடர்ந்து ஆட்சி செய்து வந்தார்கள். அப்படியெனில் இந்த இந்த தேவாலயம் இருந்த பொழுதும் அதே போன்று இந்த தேவாலயம் மண்ணால் மூடப்பட்ட பொழுதும் இந்த பகுதி பாண்டியர்களின் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாகத்தான் இருக்கின்றது. இவர்கள் சொல்லும், அதாவது ஒரு பெண்ணுக்கு தவறாக தீர்ப்பு சொல்லி அந்த பெண் கொல்லப்பட்டதாகவும், அதாவது அந்த பெண் கொலை செய்யப்பட்டதாகவும், அரசின் தீர்ப்பின்படி அந்த பெண் ஆனவர் தண்டிக்கப்பட்டு கொலை செய்யப்படுகிறாள், அதாவது கொல்லப்படுகிறாள். அப்படி நடந்த பின் தான் மணல்வாரி புயல் அடித்ததாக சொல்லப்படுகின்றது. இதன் ஆண்டு ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு. அப்பொழுது இந்த பகுதியை ஆட்சி செய்தவர்கள் கயத்தாறிலிருந்து நேரடியாக அல்லது வள்ளியூரிலிருந்து கொற்கையிலிருந்தோ நேரடியாக ஆட்சி செய்த பாண்டிய மன்னர்கள் தான். இவர்கள் குறிப்பிடும் அந்த பாண்டிய மன்னனின் பெயரானது துறவிபாண்டியன் என்று சொல்கின்றார்கள். அவர்தான் விசாரித்து தவறான தீர்ப்பு சொன்னதாக. அப்படி இருக்குமா இல்லையா என்று நமக்கு தெளிவாக தெரியவில்லை. ஆனால் இந்த பகுதியில் குலசேகரப்பட்டினம், அதே போன்று வீரபாண்டியப்பட்டினம், கொற்கை பகுதிகளில் கயத்தாறு பாண்டியர்களுக்கு உறவினர்களாக பல பாண்டிய மன்னர்களும் அவர்களின் உறவினர்களும் இங்கு ஆட்சியை செலுத்தி கொண்டிருந்தார்கள். ஒருவேளை அவர்களின் அந்த பாண்டிய மன்னர்களின் வாரிசுகளோ அந்த பாண்டிய மன்னர்களின் குறிப்பிடத்தக்க குறுநில மன்னர்களாகவோ இவர்கள் இருந்திருக்கும் வாய்ப்புகள் இருந்திருக்கின்றன. அன்று சில அந்த காலகட்டத்தில் விஜயநாயக்க மன்னர்களுக்கும் அதே போன்று பாண்டிய மன்னர்களுக்கும் பல இடங்களிலும் பிணக்குகளும் தொடர்ந்து வந்தன. அதே போன்று டச்சுக்காரர்களோடும் பல பிணக்குகள் தொடர்ந்து இந்த பகுதிகளில் ஏற்பட்டன. சில பகுதிகளில் கிறிஸ்தவத்தை ஆதரித்தார்கள், சில சமயம் கிறிஸ்தவத்தை எதிர்த்தார்கள். அதே போன்று டச்சுக்காரர்களையும் எதிர்க்கும் சூழல் உருவாகியது. டச்சுக்காரர்களையும் சில சமயம் பாண்டிய மன்னர்கள் ஆதரித்தார்கள், சில சமயம் எதிர்த்தார்கள். அதே போன்று நாயக்க மன்னர்களையும் சில சமயம் டச்சுக்காரர்கள் எதிர்த்தார்கள், சில சமயம் அவர்களுடன் இணைந்து வணிகம் செய்தார்கள். அந்த காலகட்டத்தில் இந்த ஒரு நிகழ்வானது நிகழ்ந்திருக்கலாம் என்று தெரிகின்றது. இதுதான் இந்த தேவாலயத்தின் வரலாறாகும். இந்த தேவாலயத்துக்கு கிழக்கு பக்கத்துல கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் தொலைவில் கடலானது இருக்கின்றது. அந்த பகுதியை நீங்க பெரியதாழை என்று அழைக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு அந்த பகுதியில ஒரு பெரிய பீச் என்று சொல்லப்படும் கடற்கரையும் அமைஞ்சிருக்குது. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. விரைவில் மீண்டும் ஒரு பதிவில் வந்து இணைகின்றேன். நன்றி, வணக்கம்.